வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, EVM என்று சொல்லக்கூடிய வாக்குப்பதிவு எந்திரங்கள், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், அது தொடர்பான விஷயம். அதற்கு எங்கள் மீது எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இல்லை. இந்தியா கூட்டணியின் சார்பாக EVMக்கு தொடர்பாக நாங்கள் புகார் அளிக்க வேண்டும், அதை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 5 மாதங்களாக தொடர்ந்து பல்வேறு விதமான கோரிக்கைகளை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியிலிருந்து எழுதிய கடிதங்களுக்கு இன்று வரை அவர்கள் பதிலளிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை இந்தியா கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களுள் ஒருவர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து எலெக்ஷன் கமிஷனுக்கு மீண்டும் கடிதம் எழுதியிருக்கிறார். EVM மிஷின்கள் எங்களுக்கு வேண்டாம், அல்லது EVM தான் வைப்பீங்க அப்படின்னா எங்களை நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் வேறு விஷயங்கள், குறிப்பாக VVPAT தொடர்பான விஷயங்களில் செய்யுங்கள். 100% பதிவாகக்கூடிய வாக்குகளை எண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று சீட்டை எங்களுக்கு கையில் கொடுத்துருங்க அப்படிங்கிற லெவலுக்கு பலவிதமான கோரிக்கைகள், அதுக்கான சஜஷன்ஸை இந்தியா கூட்டணியின் சார்பில் போர்க்கொடியாக எழுப்பியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் மோடி நாடாளுமன்றத்துக்கு வராமல் அங்கே என்ன நடந்தாலும் கண்டுக்காமல் இருப்பதைப் போல எதிர்கட்சிகளுடைய இந்த கோரிக்கையை, இந்த வலியுறுத்தல்களை கண்டுகொள்ளாமல் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பாஜகவினுடைய ஒரு விங்காக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை வலுப்படுத்துகிறது. என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன? ஏன்னா ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு 5 மாதம் முடிந்து 6வது மாதம் தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டில் பெரும்பாலான, அதாவது மோடியினுடைய கட்சி வந்து இங்கே 50% வாக்கு வாங்கலை. எதிர்கட்சிகள் அப்படின்ற போது செதறுண்டு இருந்தாலும் கூட நீங்கள் 1% 2%னாலும் எதிர்கட்சிகளுடைய குரலை கேட்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய குரலை, 30% வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய கட்சிகளின் குரலை புறக்கணிப்பது என்பது எத்தனை அபாயகரமானது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் அவர் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடிதத்துக்கு பிறகுதான் பல விஷயங்கள் இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. EVM வேண்டாம் என்பது கிட்டத்தட்ட காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பலவிதமான எதிர்கட்சிகள் தொடர்ந்து முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். வெறுமனே காங்கிரஸ் மட்டும்தான் வைக்குதா அப்படின்னா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான கட்சிகளுடைய குரலாக அது இருக்கிறது. அது நீங்கள் அங்கே அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபரூக் அப்துல்லால தொடங்கி arvind kejriwal, அப்படி பார்க்கும்போது நமக்கு பஞ்சாப் வரைக்கும் வரும். இந்த பக்கம் போனோம்னா mamata banerjee, அகிலேஷ் யாதவ், அப்படியே இந்த சைடு நீங்கள் வரீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் அது கமல்நாத் ஆகட்டும், கமல்நாத்தை விட digvijaya singh தான் ரொம்ப கடுமையாக அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் இந்த பக்கம் பீகாரில் அதற்கான கேள்விகள் அப்படிங்கிறது எழுந்திருக்கிறது. மகாராஷ்டிரா பக்கம் வந்தீங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே அந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். இப்படியாக ஒரு மிக பரவலான ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருக்கிறது.
அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் அதை நீங்கள் கேள்வி கேட்கல அப்படிங்கிறத பலரும் தொடர்ந்து எதிர்கட்சிகளை நோக்கி தான் எழுப்பினாங்க. அப்போ எதிர்கட்சிகள் எதுவுமே செய்யலையா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த கடிதத்தில் பதில் இருக்கிறது. ஜெயராம் ரமேஷ் குறிப்பிடுகிறார், ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2023, மிகச்சரியாக 5 மாதங்களுக்கு முன்பாக ஒரு மெமரேண்டம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு EVM தொடர்பாக, EVM மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதில் பலவிதமான குளறுபடிகள் இருக்கிறது, கோளாறுகள் செய்யப்படுகிறது அப்படிங்கிற சந்தேகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் இல்லை அப்படின்னு வலியுறுத்தி உங்ககிட்ட எங்களுடைய கோரிக்கைகள், வலியுறுத்தல்கள், அது தொடர்பான மாற்று ஏற்பாடுகள் சம்பந்தமாக ஒரு மெமரேண்டத்தை நாங்கள் கொடுத்தோம். உங்ககிட்ட நாங்கள் கொடுத்துருக்கிறோம். என்னைக்கு? ஆகஸ்ட் 9, 5 மாதங்களுக்கு முன்பாக. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா supported by several request on August 9, 10, 16, 18 and 23. அதே ஆகஸ்ட் மாதத்தில் இதுக்கு பல விதமான ஆவணங்களை கொடுத்துட்டு சந்திக்கணும், எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களை உங்களை சந்திச்சு பேசுவதற்கு எலெக்ஷன் கமிஷன் கிட்ட அந்த மாசத்திலேயே 5 நாட்கள் நாங்கள் திரும்ப திரும்ப தேதி கேட்குறோம். ஆகஸ்ட் 9, 10, 16, ஆகஸ்ட் 18, ஆகஸ்ட் 23ன்னு 5 முறை நேரம் கேட்டும் for meeting and India parties delegation with ECI. ஆனால் அதற்கான விஷயங்களை நீங்கள் எங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு என்ன பதில் கொடுத்தீங்க அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாகவே இருக்கிறது அப்படிங்கிறாரு. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி தேர்தல் ஆணையம் எங்களுக்கு சில கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுக்குது. அதாவது எங்கள் தரப்பில் பிரதிநிதிகளை அனுப்பி உங்களுக்கு நாங்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறோன்னு கூப்பிட்டுட்டு இந்த கிளாரிஃபிகேஷன் எப்படி இருக்கிறது அப்படின்னா, ECI வெப்சைட்டில் நாங்கள் இதை பற்றி போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதாவது ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா EVM வந்து சட்டமாகவே கொண்டு வந்தாச்சு. 1951 ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டில் சில திருத்தங்களை மேற்கொண்டு அது வந்து சட்ட ரீதியாகவே இன்னைக்கு EVM இருக்கிறதுக்கு தடை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. மூணாவது என்ன சொல்கிறீங்கன்னா, summarising the judgment of high court and Supreme Court on the issues of EVM. EVM தொடர்பாக இதுக்கு முன்னாடி வந்த வழக்குகளில் ஸோ ஹைகோர்ட் இப்படி சொல்லியிருக்கு, சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு எங்களுக்கு நீங்கள் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறீங்க. நான்காவது என்ன சொல்கிறீங்கன்னா, provided a chart of assembly and parliamentary election results since 2004 to show that political party winning maximum number of seats changed several times. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ பாஜக காரங்க பேசுகிறாங்கல்ல, EVMல பிரச்சனைனா தமிழ்நாட்டில் எப்படிங்க ஸ்டாலின் ஜெயிச்சிருப்பாரு, கர்நாடகாவில் எப்படிங்க இப்போ சித்தராமையா, DK Sivakumar அவங்க காங்கிரஸ் ஜெயிச்சது, தெலுங்கானாவில் எப்படிங்க ஜெயிச்சதுன்னு இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அதாவது ஆட்சி மாற்றம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது, நடக்காமலே இல்லை என்று 2004இல் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த சேஞ்ச் ஆனதெல்லாம் எங்களுக்கு டேட்டா கொடுக்குறீங்க. ஐந்தாவதாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த 4 விஷயங்களை தான் பேசிட்டு இந்த மீட்டிங் அப்படின்லாம் வர முடியாது அப்படின்னுட்டு எங்களுக்கு நீங்கள் லெட்டர் போடுறீங்க. அதாவது EVMஇன் மீது நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு அதில் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கிறதுனா என்ன சந்தேகங்கள் என்பது தொடர்பாக டிஸ்கஷனுக்கே கூப்பிடாம நீங்கள் பதில் கொடுங்கிறீங்கிறது ஒன் சைடானது அப்படிங்கிறத வெளிப்படையான குற்றச்சாட்டாகவே இன்றைக்கு திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போல் அவர் குறிப்பிட்டாரு, அக்டோபர் 2, இது ஆகஸ்ட் மாதம் முழுக்க முடிந்தது. செப்டம்பரில் வேறு சில விஷயங்கள் போச்சு, இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அது இது அப்படிங்கிற மாதிரிலாம் இழுபறிகள் போச்சு. அக்டோபர் 2ஆம் தேதி, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு follow up representation sent through the council. இப்போ என்ன சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து சைட்டை பார்த்து தெரிஞ்சுங்க, சட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை மீட் பண்ண முடியாதுன்னுட்டீங்க. மறுபடியும் தேர்தல் ஆணையத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் நாங்கள் வருகிறோம். ரெப்ரசன்டேஷன் பலவிதமான கன்சர்ன்ஸ், ரொம்ப குறிப்பாக நீங்கள் எங்களுக்கு கொடுத்த பாயிண்ட் நாலுமே நாங்கள் சொல்ல வர்றதற்கான பதில் இல்லை, அதிலிருந்து கம்ப்ளீட்டாக வேறுபடுது. எங்கள் கேள்வி என்னன்னே நீ தெளிவாக கேட்காம பதில் கொடுக்குற அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு நோக்கம் கற்பிக்க நீங்கள் யாருக்கோ ஆதரவாக செயல்படுகிறீர்கள், வெளிப்படையாக மோடிக்கு ஆதரவாக செயல்படுகிறீர்களோங்கிற சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னுட்டு தான் நாங்கள் உங்களுக்கு திரும்ப கிளாரிஃபிகேஷன் போடுறோம். சார், எங்களுடைய குவரிஸ்க்கும் நீங்கள் அனுப்பியிருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. EVMல பிரச்சனை இருக்குது அப்படின்னா சட்ட ரீதியாக அதுக்கு தடை இல்லை அப்படிங்கிறது பதிலா? இதில் வந்து கோளாறு பண்ணலாம், இதை ஹேக் பண்ணலாம், இல்லை மேனிப்புலேஷன் பண்ணலாம், இல்லைனா அதில் நம்பிக்கை இல்லை, நீங்கள் அதாவது ஓட்டு போட்ட பிறகு ஒரு மாதம் பூட்டி வைக்கிறீங்க, உள்ள மிஷினை மாற்றுறீங்களாங்கிறதுல இருந்து பல விதமான கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சொன்னோன்னா சட்ட ரீதியாக அதற்கு தடை இல்லை என்பது பதிலா அப்படிங்கிறது தான் அடிப்படையான கேள்வியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு மட்டும் சொல்கிறோம், சைட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா நேரில் நின்று இத்தனை எலெக்ஷன்ஸில் நின்ன பிறகு எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் நான் உங்ககிட்ட கேட்குறோங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதெல்லாம் லாஜிக்கலி பார்த்தா கரெக்டாக இருக்குது. அதே போல் உச்சநீதிமன்றம் இப்படிலாம் சொல்லிருச்சு அப்படின்னா கடந்த காலத்தில் தூக்கி பிடிக்கப்பட்ட பல விஷயங்களை அதை ரத்து செய்தும் உச்சநீதிமன்றங்கள் உத்தரவிட்டிருக்கிறது. அப்படி நீதிமன்றம் ஒரு விஷயத்தை தீர்ப்பாக கொடுத்தால் அதை மாற்றக்கூடிய, அதற்கு எதிராக இல்லை அதற்கு மாற்றாக ஒரு சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் லெஜிஸ்லேஷனுக்கு இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றமே தன்னுடைய தீர்ப்பை பின்னாளில் மாற்றிக்கொண்டதில்லையா என்கிற கேள்வி இருக்கிறது. ஸோ அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது ஸ்டாட்டிக்காக ஒரு முறை சொல்லிட்டா சொன்னதுதான் இல்லை, திரும்ப அதுக்கே ரெவ்யூ போடலாம். இப்போ உதாரணத்துக்கு ட்ரையல் கோர்ட் ஒரு குற்றவாளி இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம அப்பீல் போகிறது இல்லையா, ஹை கோர்ட் முடிச்சு சுப்ரீம் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் வந்த பிறகே கூட ரெவ்யூ பெட்டிஷன் போடுறோம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ அதற்கான மறுவாய்ப்புகள்னும் போது அது சாஸ்வதமாக இன்னைக்கு வரைக்கும் தடை கொடுக்கப்படவில்லை என்பதற்காக இதுக்கப்புறம் அதை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. கடந்த காலத்தில் இருந்த சுதந்திரத்துக்கு முன்பிருந்து இருந்த பல சட்டங்கள் இப்போது சமீபத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனத்துக்கு கொண்டு வரணும். இது லீகலாக பார்த்தாலும் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. No response was received on the same. October மாதம் 2ஆம் தேதி, அதாவது கரெக்டாக நவம்பர், டிசம்பர், ஜான் 3 மாதம் முழுசாக முடிஞ்சு போச்சு. நாங்கள் அனுப்பியதற்கு இன்றைக்கு வரை தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாமல் இருக்கிறது. நம்ம நல்லா கவனிக்கணும். அக்டோபர் கிட்டத்தட்ட முதல் வாரத்தில் தொடங்கி அதுக்கான வேலைகள் எங்கன்னா 5 மாநில தேர்தல் பீக்கில் இருந்தது. பிறகு நவம்பரில் தொடங்கி அந்த அக்டோபர் கடைசி வாரத்தில் தொடங்கி நவம்பர் முழுக்க எலெக்ஷன் முடிஞ்சு டிசம்பரில் ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஒருவேளை ECI பிஸியாக இருந்திருக்கலாம் கூட நம்ம சொல்லலாம். டிசம்பர் 3ஆம் தேதியோட தான் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சு. அந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு எங்களோட டெலிகேட்ஸை மீட் பண்ண என்ன பிரச்சனை, அல்லது நாங்கள் அனுப்பிய கோரிக்கைகளுக்கு வலியுறுத்தல்களுக்கு ஒரு மீட்டிங் அமைச்சு கூப்பிட்டு பேசுவதற்கு உங்களுக்கு எது தடுக்கிறது என்கிற கேள்வியை Jairam Ramesh எழுப்புகிறார். டிசம்பர் 3 வரைக்கும் 5 மாநில தேர்தல். ஒருவேளை அது வரைக்கும் நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னே வச்சுப்போம். திரும்ப டிசம்பர் 20ஆம் தேதி மறுபடியும் இந்தியா கூட்டணி உங்ககிட்ட நாங்கள் குவரியை ரைஸ் பண்ணுறோம். We again requested for an appointment. Election கமிஷனோட ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, எங்களை சந்திச்சு பேசுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். To discuss and provide suggestion on the use of VVPATs அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த ஓட்டு பெட்டியில் நம்ம போடும்போது பக்கத்தில் இன்னொரு பெட்டி இருக்கும் இல்லையா, விவிபேட்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பட்டன் அமுக்கணும்னா ஒரு கட்சிக்கு ஓட்டு வருதுங்கிறது நமக்கு எப்படி தெரியும்னா, பக்கத்தில் அதில் வந்து ஒரு ஸ்லிப்பு மாதிரி இது ஜென்ரேட் ஆகும். நம்ம ஸ்க்ரீனில் பார்ப்போம், பார்த்த பிறகு அது உள்ளே போய் டெபாசிட் ஆயிரும். இந்த மிஷின்கான கிட்டுக்கு பேர் தான் விவிபேட் அப்படிங்கிறது. அதாவது நம்ம இந்த கட்சிக்கு தான் போடுறோன்னு போடுறவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைடில் அது அவங்களுக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வேணுங்கிறதுக்காக ஒரு பெட்டியை சைடில் வச்சுருப்பாங்க இல்லையா. இது சம்மந்தமாக ஏன்னா இப்போ இவிஎம்மை மாற்றுங்கன்னு கேட்டால் இவங்க 5 மாதம் காலத்தை கடத்தினதே அதுக்கு தாங்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஆகஸ்டில் கேட்டப்பயே அதை பற்றி டிஸ்கஷனுக்கே இவங்க வரலன்னும் போது மாற்றணும்னு இன்றைக்கு ஆளக்கூடிய ஆளுங்கட்சி விரும்பவில்லை பாஜக. தேர்தல் ஆணையமும் அதே போல அந்த ஸ்டாண்ட்லேயே நின்று பாஜகவினுடைய குரலாக ஒலிக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க. இப்போ உடனடியாக மாற்ற முடியுமானால் அதை தூக்கி போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது இந்தியா கூட்டணி கட்சிக்கும் தெரியும். அப்போ என்ன பண்றாங்க, ஓட்டு சீட்டு முறையை பேரலாக நடத்திடுங்க அப்படிங்கிறதான் இந்தியா கூட்டணி கேட்கிறது. இந்த கேட்பது தொடர்பாக இந்தியா கூட்டணி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த தீர்மானத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு டிசம்பர் 20ஆம் தேதி கேட்டு இன்னைக்கு வரைக்கும் அதில் பதில் சொல்ல முடியாமல் தேர்தல் ஆணையம் மீண்டும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதற்காக நாங்கள் கேட்டோம், we have been trying to meet with ECI to hand over a copy of this resolution. நாங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தை கொண்டு வந்து கொடுத்து இந்த நாட்டினுடைய மக்களுக்கு தேர்தல் மீதான நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் உரிய முறையில் வெளிப்படைத்தன்மையோடு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டால் நீங்கள் வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். Once again make a request for an opportunity of 3 to 4 members of Team India party leaders to meet with you and your colleagues and take a few minutes to put forward our points on views on VVPAT. நான் திரும்பவும் உங்களுக்கு வேண்டுகோள் விடுகிறேன், இந்தியா கூட்டணியிலிருந்து குறைந்தது 4 அல்லது 5 தலைவர்கள், 3-4 தலைவர்களையாவது உங்களை சந்தித்து பேசி எங்களுடைய கோரிக்கை, தீர்மானம், வலியுறுத்தல்கள் என்னங்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு அப்பீல் பண்ணுறேன் அப்படின்னுட்டு இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷன், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாருக்கு இதை கடிதமாக எழுதியிருக்கிறார் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். Surely this is perfectly reasonable and legitimate request. இது நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமும் கிடையாது. சட்ட ரீதியாக எங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை சரியான ஒரு உரிமையாகவும் இருக்கிறது, கோரிக்கையாகவும் இருக்கிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ராஜீவ்குமாருக்கு கடிதத்தை எழுதியிருக்கிறார் ஜெயராம் ரமேஷ். இப்போ நம்ம இங்கே பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதாவது இது 30ஆம் தேதி இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது, டிசம்பர் 30. அதற்கு பிறகு ஒரு வேளை நியூ இயர் லீவெல்லாம் முடிச்சிருந்தால் 2 நாள் ஆயிடுச்சு இல்லை, ஏன் கூப்பிடல அப்படின்னா இவர்கள் கூப்பிடுவதற்கான விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நமக்கு தோணுது. இப்போ இந்தியா கூட்டணியினுடைய ரெசல்யூஷன் என்னங்கிறத பார்த்துட்டோம்னா நமக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். இவங்க என்ன கேட்குறாங்கன்னு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் போட்ட ட்வீட்டை நம்ம பார்க்குறோம். 19 டிசம்பர் அன்றைக்கு அவர் அந்த ட்வீட்டை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. Sharing the resolution of India parties on EVMனு சொல்லிட்டு ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் இருக்கக்கூடியதை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ரெசல்யூஷனை இப்போ நம்ம பார்ப்போம். இந்தியா கூட்டணி என்னன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் இசிஐக்கு ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்குறோம், EVM மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு. ஆனால் எங்களை சந்திப்பதற்கு தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. அவங்க ஏன் அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. இந்த சூழலில் நாங்கள் EVM மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, முற்றுமுழுதாக EVM வச்சு தேர்தலை ஜெயிக்கிறார்கள், ஜெயித்து விட முடியும் என்கிறது சந்தேகங்களை நாங்கள் புறந்தள்ள முடியாது, அந்த சந்தேகம் எங்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸும் இதை எழுப்புறாங்க, ப்ரொஃபஷனல்ஸும் இதை எழுப்புறாங்க. இது வெறும் எங்களுடைய அரசியல் சந்தேகம் மட்டும் கிடையாது. அதனால் VVPAT ஸ்லிப்பை கையில் கொடுத்துருங்கிறது தான் நாங்கள் கொண்டு வரோம். இப்போ நான் முன்னாடி பெட்டி சொன்னேன் இல்லையா, சைடில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போகிறீங்கிறது வந்து உள்ள டெபாசிட் ஆகணும். இது அந்த மிஷின்குள்ளே விழுறதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா அது வெளியில் வர மாதிரி வைங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போகிறீங்கிறது சீட்டு வெளியே வந்துடும். சீட்டை கையில் கொடுங்க, யார் ஓட்டு போட்டாங்களோ அவருக்கே. அவர் அந்த சீட்டை வாங்கி மடித்து கொண்டு போய் பக்கத்தில் பாக்ஸ் வைங்க, பாக்ஸ்க்குள்ளே போடட்டும். எலெக்ஷன் எண்ணி சொல்கிற அன்னைக்கு தேதி வரும் இல்லையா, நாள் வரும் இல்லையா, வாக்கு எண்ணிக்கை நாள்னு, அன்னைக்கு இந்த பக்கம் என்ன பண்ணுங்கன்னா மிஷினை எடுத்து வச்சு மிஷினில் வாக்குப்பதிவானதை எண்ணுங்க. இந்த பக்கம் பெட்டியை உடச்சி பெட்டியில் எவ்வளோ வாக்குகள் வந்திருக்கு, இப்போ உதாரணத்துக்கு இங்கே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா கை சின்னத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டை இலைக்கு எவ்வளோ வந்திருக்கு, அல்லது இந்த பக்கம் உதயசூரியன் நிற்கிற இடத்துல உதயசூரியனுக்கு எவ்வளோ வந்திருக்கு, சுயேட்சைக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் மிஷினில் பட்டன் நமக்குன்னா வந்துடும், எண்ணிருங்க. அதை விட இந்த பக்கம் பார்த்தா 2 நாள் ஆகும், பரவாயில்ல. நீங்கள் தேர்தலை முடிச்சு ஒரு மாதம் உள்ளே வச்சுருக்கிறதுக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா என்னன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் ஓட்டு பெட்டியை திறந்து இங்கே வந்த கவுண்ட்டும் இங்கே வந்த கவுண்ட்டும் ஒன்றா இருக்கா என்பதை நீங்கள் பிரித்து எண்ணி பாருங்கள். எண்ணி பார்த்துட்டு ரெண்டுத்துலையும் மேட்ச் வரல அப்படின்னா மிஷினில் கோளாறு அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வாக்காளர்கள் யாருக்கு போட்டாங்கிற சீட்டை திரும்ப கையில் வாங்கி சரி பார்த்துட்டு அவங்களே மடிச்சும் உள்ளே போட்டிருக்கிறாங்க. அப்போ இதை எண்ணிட்டீங்கன்னா இது சரியாக இருக்கா இல்லை நீ கோளாறு பண்ணுறாங்க அதை நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம் என்கிற ஒரு விஷயத்தை இந்தியா கூட்டணி பேசியிருக்கிறார்கள். அதுதான் கரெக்டாக கொடுக்குறாங்க. Instead of the VVPAT slip falling into the box, it should be handed over to the voter who shall then place it in a separate ballot box. தனியாக ஒரு ஓட்டுச்சீட்டை போடுகிற பெட்டியை வையுங்கள், அதில் போடட்டும், அது கரெக்டாங்கிறத பார்த்துட்டு உள்ளே திரும்ப போட்டோம். 100% இதை கவுண்ட் பண்ணணும். ஏற்கனவே VVPAT India முழுக்க பல தேர்தல்களில் இருக்கிறது. ஆனால் அதை எண்ணவே ஓப்பன் பண்ணவே இல்லாமல் மெஷினை மட்டும் எண்ணிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு பதிலாக இதை பண்ணுங்க அப்படின்னுட்டு this will restore full confidence of people in free and fair elections. இதுதான் முழுக்க முழுக்க தேர்தல் மீதான மக்களின் நம்பிக்கையை உறுதி செய்யும் அப்படின்னுட்டு இவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இதற்கு தான் இந்தியா கூட்டணி கேட்குறாங்க, EVM வேண்டான்னாலும் நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம், ஓட்டுச்சீட்டு முறை கொண்டு வாங்க அப்படின்னாலும் நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம். இப்படியாக உங்களுக்கு ரெண்டுத்தையும் நாங்கள் பண்ணணும்னாலும் நாங்கள் அதை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் தேர்தல் ஆணையம் வந்திருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இந்த நாட்டில் 30% இருந்தாலும், அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் 30%க்கும் மேற்பட்ட மக்களினுடைய குரலாகத்தான் இந்தியா கூட்டணி இருக்கிறது என்றால் அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து கூப்பிட்டு அழைத்து பேசுவது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணியாக இருக்கும். ஆனால் இதை புறந்தள்ளி முற்றும் முழுதாக பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்களைப் போல இன்றைக்கு மாறி நிற்கிறதா நம்முடைய தேர்தல் ஆணையம் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. ஏற்கனவே தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய பொறுப்பு அல்லது அந்த அதிகாரத்தை முழுக்க முழுக்க மோடி கையில் எடுத்துக்கொண்டார். மோடியும் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு கேபினட் அமைச்சரும் இணைந்து யார் தேர்தல் ஆணையர் என்பதை முடிவு செய்வார்கள் எனும்போது குஜராத் கேடரை சேர்ந்த அல்லது பாஜகவுக்கு மிகவும் நெருக்கமான RSSக்கு மிகவும் விசுவாசமானவர்கள் தான் தேர்தல் ஆணையர்களாக வருவார்கள் என்கிற சூழல் வந்திருக்கிறது. EVM மிஷினை தூக்கி போடலை அப்படின்னா திரும்பவும் அதன் மீதான நம்பிக்கை பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்றால் அதை கிளியர் பண்ணுறதில்ல, அது உண்டு இல்லை. இதில் என்ன பிரச்சனைனா, எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது EVM மிஷினோட சோர்ஸ் கோடு எங்களுக்கு தெரியாது, அதாவது அது எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியாதுங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த சின்னம் 1ஆம் நம்பருக்கு இந்த சின்னம், 2ஆம் நம்பருக்கு இந்த சின்னம் நாங்கள் ஏற்றுவோம். ஏற்றி முடித்த பிறகு அதை வந்து வெளியில் டிஸ்பிளேக்கு வரணும் இல்லையா, அதனால் விவிபேட்டோட இணைக்கிறதை இணைச்சிருவோம். முடித்த பிறகு இந்த பட்டன் நமக்குன்னா எண்ணி வருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் அமுக்குன்னா அது அதில் தான் சேவ் ஆகும். நாளை பின்ன ஓட்டை மாற்றி இதுலேருந்து இன்னொன்றுக்கு அனுப்ப முடியுமா, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அந்த சிப்பு தொடர்பான விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு தேர்தல் ஆணையமே வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு மிஷின் எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரியாது, எப்படி அதனுடைய உள்ள சிஸ்டமுடைய டிசைன் இருக்குன்னு தெரியாது, அது வந்து எப்படி இயங்குகிறது என்று எதுவுமே தெரியாமல் மிஷின் 100% நம்பகமானது என்று சொல்லுவீர்கள் என்றால் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை இப்படிப்பட்ட ஒரு மிஷின் மேலே தூக்கி கொண்டு போய் வைக்க முடியாது. இதை உருவாக்குகிற ஜப்பான்காரங்க, அந்த உங்கள் சிப்பை உருவாக்கக்கூடியவங்க, EVM குள்ளர்கார அந்த சிப்பு அவங்க ஊர்லேயே நம்பி அதில் தேர்தல் நடத்தலையே அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம பிளைனாக வைக்கிறோம். தேர்தல் ஆணையம் இதில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறது? இந்தியா கூட்டணி இதை அடுத்த கட்டமாக கோர்ட்டுக்கு கொண்டு போகுமா? கோர்ட்டுக்கு கொண்டு போனால் இந்த எலெக்ஷனுக்குள்ளே அது விசாரணைக்கு எடுக்கப்படுமா? எடுத்தாலும் என்ன மாதிரியான தீர்ப்புகள் வருங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலையை நோக்கியதாகத்தான் பயணிக்கிறது. ஒருவேளை இதை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு போய் மக்களிடம் ஒரு மக்கள் இயக்கமாக அவர்கள் மாற்றுகிறார்களா, அப்படிப்பட்ட சிந்தனைகள் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதையெல்லாம் இந்தியா கூட்டணி தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம்தான் வரும் காலத்தில் தெரியப்படுத்தும். ஆனால் EVMக்கு எதிரான இந்த போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான செய்தி. அதை பரவலாக்கக்கூடிய வேலையிலிருந்து தான் இந்தியா கூட்டணி எப்படி செயல்பட போகிறது என்கிற அடுத்தடுத்த கட்டங்களுக்கான விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மம்தாலாம் ஏற்கனவே ஹேக்கிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க, செட் பண்ணிட்டாங்க மிஷின்ஸ் எல்லாம், அதுக்கான பணிகள் தொடங்கிருச்சு என்றே கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதத்திலே அவர் சொல்லிவிட்டார். ஆகஸ்ட் மாதத்தில் மம்தா இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் நான் அதை பேச போகிறேன்னு. கிட்டத்தட்ட அவர் தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. எது எப்படியோ EVM அப்படிங்கிறத தாண்டி மக்களுடைய நம்பிக்கையை பெறாமல் ஒரு தேர்தல் முறை இருக்கும் என்றால் அது ஜனநாயகத்தை எப்போதும் ஊடாட்டத்தில் வைத்திருக்கும் மிகப்பெரிய பேரழிவாக அமையும் என்பதை மட்டும் பதிவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.